வழக்கம் போல இன்னைக்கு நம்மளுடைய விஜய் டிவி வந்துட்டு பிக் பாஸ் குறித்து ஒரு ப்ரோமோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த பிக் பாஸ் குறித்த ப்ரோமோவை பார்த்த தமிழக மக்கள் அனைவருமே சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாது. ஒவ்வொரு நாளும் பிக் பாஸ்ல வந்துட்டு காயத்ரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்க சேஷ்டைகள் அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்முடைய ஓவியாவை பற்றியும் மற்ற போட்டியாளர்கள் பற்றியும் வேற ஒருத்தவங்க கிட்ட போய் போட்டு கொடுக்கறது, தேவையில்லாம சண்டை வலிக்கிறது, தான் தான் ஏதோ பெரிய லீடர் மாதிரி வந்துட்டு அங்க ரொம்பவே அகந்தையோட சுத்திட்டு இருக்குது. இப்படிப்பட்ட பல கேவலமான வேலைகளை வந்துட்டு பிக் பாஸ் செட்டுக்குள்ள செஞ்சுட்டு இருக்கவங்க காயத்ரி தான். அதனாலேயே தமிழக மக்கள் காயத்ரியை இன்ன வரைக்கும் சமூக வலைதளத்தில் ரொம்பவே கேவலமா அசிங்கப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இது பத்திலாம் கொஞ்சம் கூட வந்துட்டு காயத்ரிக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால அவங்களோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா இவங்க எல்லார பற்றியுமே ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் பிந்து மாதவி. அவங்க செட்டுக்குள்ள போனதுல இருந்தே ஓவியாவுக்கு ஒரு பக்கம் பலம் அதிகரிச்சிடுச்சு அப்படின்னு ஓவியா ஆர்மி தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்க. அதற்கு ஏற்ற மாதிரியே தற்போது நம்மளுடைய விஜய் டிவி வெளியிட்டிருக்கும் ப்ரொமோல காயத்ரியை பிந்து மாதவி ஓட ஓட விரட்டியிருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு ஒண்ணுக்கு கூட வந்துட்டு காயத்ரியால பதில் சொல்லவே முடியல. அது மட்டும் இல்ல, தமிழக மக்கள் அனைவருமே ரொம்ப நாளா கேட்க நினைச்சிருந்த கேள்வியை காயத்ரி கிட்ட நம்மளுடைய பிந்து மாதவி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பரணி அங்கிருந்து ஏறி தப்பிக்க முயற்சி பண்ணப்ப யாராவது ஒருத்தர் கூட ஓடி போய் தடுக்கவே இல்லை, ஏன் அப்படின்னு கேட்ட கேள்விக்கே வந்துட்டு நம்மளுடைய காயத்ரி பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த டைம்ல யார் தலைவியா இருந்ததுன்னு சொல்லி கேட்க காயத்ரி வந்துட்டு தான் தான் சொல்ல, அதுக்கு பிந்து மாதவி, ஏங்க ஒரு தலைவியா இருந்திருக்கீங்க, அப்ப நீங்க கண்டிப்பா போய் தடுத்துருக்கணும்ல, ஏன் தடுக்காம உட்காந்துருந்தீங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விக்கணங்களை தொடுக்க அதுக்கு காயத்ரி வந்துட்டு ஊமை மாதிரியே உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. இப்பதாங்க காயத்ரி கிட்ட நேருக்கு நேர் திமிரா உட்காந்து பேசுற மாதிரி ஒரு போட்டியாளர் உள்ள போயிருக்காங்க அப்படின்னு தற்போது தமிழகம் எங்கும் வந்துட்டு நம்மளுடைய பிந்து மாதவியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. போற போக்க பார்த்தா ஓவியாவை விட பிந்து மாதவிக்கு ரசிகர்கள் அதிகரித்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் சமூக வலைதளத்தில் அவங்க ரசிகர்களும் ரொம்பவே அட்ராசிட்டி பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பிக் பாஸ் குறித்த முழு வீடியோவும் பார்ப்பதற்கு ஹாட்ஸ்டார் இணையதளத்தை பயன்படுத்திக்கோங்க. Thank you.